To our channel Grammar in Hands. In this video we are going to discuss Werner's theory of coordination compounds in twelfth standard chemistry, Unit five, Coordination Chemistry. Grammar in Hands சேனலோட இந்த வீடியோவில் twelfth standard unit five coordination கெமிஸ்ட்ரியில் இருக்கிற Werner's theory of coordination compounds பற்றிய எக்ஸ்பிளனேஷனை தமிழில் பார்க்கலாம். Yes, see here, Swiss chemist Alfred Werner was the first one to, pro- to propose the theory of coordination compounds to explain the observed behavior of them. இப்போ வந்து ஸ்விஸ் நாட்டை சேர்ந்த கெமிஸ்ட் ஆல்ஃப்ரெட் வெர்னர் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாருன்னா கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்ஸை வந்து அப்சர்வ் பண்ணி அதோட பிஹேவியர் பொறுத்து ஒரு ஒரு தியரியை வந்து வெளியிடுறாரு. இவரை வந்து ஃபாதர் ஆஃப் கோஆர்டினேஷன் காம்பவுண்ட்ஸ்னு கூட சொல்லுவாங்க. Let us consider the different colored complex of cobalt three chloride with ammonia, which exhibit different properties as shown below. அப்போ இதுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் எடுத்து ப்ரூவ் பண்ண போகிறாங்கன்னா, cobalt three chloride with ammonia, அதில் வந்து வந்து அதோட டிஃப்ரெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் எப்படி மாறுது, அது எப்படி வெவ்வேறு விதமான ப்ராப்பர்ட்டிஸை வந்து எக்ஸிபிட் பண்ணுது அப்படிங்கிற விளக்கத்தை வந்து இந்த தியரியில் பார்க்கலாம். எஸ், சி, இந்த டேபிள் கொடுத்துருக்காங்க. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் இந்த பக்கம் இருக்கிறத நம்ம பார்த்துட்டு பார்க்கும்பொழுது இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இது அதை பார்க்காம பார்க்கும்போது கொஞ்சம் கலர்ஸ் எல்லாம் நம்ம மனப்பாடம் தான் பண்ணிக்கணும். இப்போ C O C L three six N H three, இங்கே C O C L three five N H three, இங்கே சிஓசிஎல் த்ரீல வந்து ஃபோர் என்ஹெச் த்ரீல வந்து சிஸ் இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மும் இருக்குது. கலர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, number of moles of A G C L precipitate and reaction of one mole of complex with excess of A G plus. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதில் இருக்கிற ஒரு மோல் காம்ப்ளெக்ஸை எடுத்துக்கிட்டு அது ஏஜி ப்ளஸ்னால் நம்ம வந்து ஏஜிஎன்ஓ த்ரீ எடுத்துக்கலாம். சில்வர் நைட்ரேட் மாதிரி ஒன்று எடுத்துக்கலாம். அப்போ சில்வர் நைட்ரேட்னு சொல்லும்போது ஏஜிஎன்ஓ த்ரீன்னு சொல்லும்போது அது என்ன ஆகும்னா A G plus plus N O three minus வருமா? அப்போ அந்த ஏஜி ப்ளஸோட ஒரு மோல் இந்த காம்ப்ளெக்ஸ் வந்து ரியாக்ட் பண்ணும் பொழுது எவ்வளவு ஏஜிசிஎல் ப்ரிசிபிடேட் ஆகுது அப்படிங்கிறது வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் எப்படி மூணு ரெண்டு அப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே மூணு மூணு தான் இருக்குது, இங்கே வேறு இருக்குது. இது என்ன நம்பர் அப்படிங்கிறத வந்து பின்னாடி எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லிட்டு கொடுக்கும்பொழுது உங்களுக்கு விளங்கும். இந்த கலர்ஸை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. In this case, the valencies of the elements present in both the reacting molecules cobalt three chloride and ammonia are completely satisfied, but these substances react to form the above mentioned complexes. கீழே தியரிக்கு வந்துடலாம். இங்கே தான் to explain the behaviour of Werner postulated this his theories. அப்போ இதை வந்து இந்த பிஹேவியரை வந்து விளக்குறதுக்காக அவர் வந்து அவரோட தியரி எப்படி சொல்கிறாருன்னா, most of the elements exhibit two types of valencies, namely primary valence and secondary valence in each element to satisfy both the valencies of modern terminology. The primary valence is referred as the oxidation state of the metal atom and the secondary valence is the coordination number. என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா எலமெண்ட்டுமே வந்து ரெண்டு விதமான ஒரு வேலன்சி அதுக்கு வந்து இருக்குது. ஒன்று வந்து பிரைமரி வேலன்சி, இன்னொன்று செகண்டரி வேலன்சி. அப்போ பிரைமரி வேலன்சி அப்படிங்கிறது என்னென்னா oxidation state of the metal atom. நம்ம அந்த காம்ப்ளெக்ஸில் சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட்டை குறிக்கிறது தான் வந்து பிரைமரி வேலன்சி. அப்போ செகண்டரி வேலன்சி என்ன சொல்லுதுன்னா கோஆர்டினேஷன் நம்பரை சொல்லுது.
ஆக்சிடேஷன் நம்பர் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்குவோம். கோஆர்டினேஷன் நம்பர்னா என்னன்னா, the number of ligands donor atom bonded to a central metal atom in a complex is called the coordination number of the metal. அந்த மெட்டல் ஆட்டத்தோட, சென்ட்ரல் இருக்கிற மெட்டல் ஆட்டத்தோட எத்தனை லிகண்ட் வந்து அட்டாச் ஆகிருக்குது அப்படிங்கிறத தான் வந்து பாண்ட் ஆகிருக்குது அப்படிங்கிறத தான் வந்து coordination number. In other words, the coordination number is equal to the number of sigma bonds between the ligands and the central atom. அப்படின்னு என்னென்னா, இந்த லிகாண்டுக்கும் இந்த சென்ட்ரல் ஆட்டம், இந்த சுற்றி இருக்கிற இந்த லிகாண்டுக்கும் சென்ட்ரல் ஆட்டத்துக்கு நடுவில் எத்தனை சிக்மா பாண்ட் இருக்குதோ அதுதான் கோஆர்டினேஷன் நம்பர்னு சொல்லி சொல்லலாம். அல்லது சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட எத்தனை லிகாண்ட் வந்து ஜாயிண்ட் ஆயிருக்குதோ அதுதான் அந்த சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட கோஆர்டினேஷன் நம்பர் அல்லது செகண்டரி வேலன்சின்னு சொல்கிறோம். Here, the secondary valency is satisfied by negative ions. மேல என்னன்னு இருக்கு. The primary valency, primary valency of the metal ion is positive. Primary valency நம்ம என்ன பார்த்தோம்? Oxidation number of the metal atom சொல்லி பார்த்தோம் இல்லையா? மெட்டல் ஆட்டம் அயன் பார்த்தோம் இல்லையா? அந்த ஆக்சிடேஷன் நம்பர் எப்போவுமே வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். சில கேசஸில் வந்து ஜீரோவாக இருக்கும். அது எதனால் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னா, அது பாசிட்டிவாக இருக்கிறனால நெகட்டிவ் அயான்ஸால் சாட்டிஸ்ஃபை பண்ணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சிஓசிஎல் த்ரீ சிக்ஸ் என்ஹெச் த்ரீன்னு சொல்லும்போது இந்த பிரைமரி வேலன்சி, இதோட primary valency of C O is plus three and is satisfied by three Cl minus ion கொடுத்துருக்காங்களா, நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, C O Cl three six N H three இருக்குது இல்லையா? அப்போ சாரி, சிக்ஸ் என்ஹெச் த்ரீ இருக்குது. நம்ம இந்த சிஓசிஎல் த்ரீ எடுத்துக்கிறோம். சிஓக்கு கண்டுபிடிக்கிறோம். சி அப்போ அது தெரியாது, எக்ஸ் வச்சுக்கலாம். மூணு சிஎல் இருக்குது. சிஎலுக்கு வந்து மைனஸ் ஒன்று ஆக்சிடேஷன் நம்பர். அப்போ ஈக்குவல் டு ஜீரோ பண்ணிக்கணும். அப்போ x minus three equal to ஜீரோனா X equal to எவ்வளோ வருது? Plus three. அப்போ ஆக்சிடேஷன் நம்பர் ஆஃப் கோபால்ட் இந்த காம்ப்ளெக்ஸில் என்னென்னா இந்த ப்ளஸ் த்ரீ. இந்த ப்ளஸ் த்ரீயை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது என்னது? மூணு சிஎல் மைனஸ் அயான் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செகண்டரி வேலன்சி நம்ம என்ன பார்த்தோம்னா கோஆர்டினேஷன் நம்பர்னு சொல்லி பார்த்தோம். அந்த செகண்டரி வேலன்சி வந்து பாசிட்டிவ், நெகட்டிவாகவும் இருக்கலாம், நியூட்ரலாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம். நம்ம என்ன இன்னொருக்கா ரீகால் பண்ணி பாருங்கள். செகண்டரி வேலன்சி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் பாண்டாக இருக்கிற லிகாண்டை குறிக்குது. அந்த லிகாண்ட் வந்து நம்ம லிகாண்டோட டைப் பார்த்துருப்பீங்க. பாசிட்டிவ், நெகட்டிவ், நியூட்ரல்னு த்ரீ டைப்ஸ் ஆஃப் லிகாண்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த செகண்டரி வேலன்சி இந்த மூன்று விதமான லிகாண்டுனால சாட்டிஸ்ஃபை பண்ணப்படலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறாங்க. சிஓசிஎல் த்ரீ சிக்ஸ் என்ஹெச் த்ரீன்னு சொல்லும்போது செகண்டரி வேலன்சி ஆஃப் கோபால்ட் என்ன, இதில் வந்து சிக்ஸ் என்ஹெச் த்ரீ இருக்குது. Is satisfied by six neutral. அதோட அதோட கோஆர்டினேஷன் நம்பர் வந்து சிக்ஸு. அதை வந்து இந்த என்ஹெச் த்ரீங்கிறது வந்து நியூட்ரல் லிகண்ட். லிகாண்டோட டைப்ஸ் நீங்கள் முன்னாடி புக்கில் இருக்குது. இது சிக்ஸ் நியூட்ரல் லிகாண்டால் சாட்டிஸ்ஃபை பண்ணுது. இதே இந்த இடத்துல பாருங்கள், C O C L three five N H three. ஆக்சுவலாக அந்த சிஓவோட கோஆர்டினேஷன் நம்பர் சிக்ஸ். ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஃபைவ் நியூட்ரல் என்ஹெச் த்ரீ மட்டும்தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா இது கூட இந்த ஒரு ஒன் இந்த சிஎல் வந்து ஒரு ஒன்று எடுத்துக்குது. அப்போ அழகாக சொல்ல, இந்த secondary valency of cobalt is satisfy satisfied by five neutral ammonia molecules and one Cl minus. இதுலேருந்து ஒரு சிஎல் மைனஸை எடுத்துக்குது. இது ஒரு பாயிண்ட். இந்த த்ரீ பாயிண்ட் சொல்லிடுறாரு. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, according to Werner there are two spheres spheres of attraction around the metal atom or ion in a complex. ஒரு காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தை சுற்றி ரெண்டு ஸ்பியர் இருக்கிறது இருக்குது. அதில் என்ன ஸ்பியர் இந்த உள்ளே இருக்குது இல்லையா, இங்கே தனியாக இங்கே காமிச்சிருக்காங்க இல்லையா, டாட்டரில் காமிச்சிருக்காங்களே, இங்கே இது வந்து இந்த ஸ்பியர். அந்த ஸ்பியர், இந்த inner sphere is known as the coordination sphere. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தியா, இன்னர் ஸ்பியர் ஆர் கோஆர்டினேஷன் ஸ்பியர்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. Is known as the coordination sphere. And the groups present in the sphere are firmly attached to the metal. அப்போ இந்த இன்னர் ஸ்பியரில் எதில் அந்த என்ஹெச் த்ரீ பார்த்தியா, சிக்ஸ் என்ஹெச் த்ரீ ஸ்ட்ராங் லைனில் போட்டிருக்காங்க இல்லையா. அப்போ இந்த இன்னர் ஸ்பியரில் இந்த மெட்டலோட அட்டாச் ஆகியிருக்கிற குரூப்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக அட்டாச் ஆகிருக்குது. அது வந்து அடுத்து இந்த அவுட்டர் ஸ்பியருக்கு என்ன பேருன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வெளி வெளிவட்டம் இருக்கு இல்லையா, அதை தனியாக இங்கே காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவுட்டர் ஸ்பியர் அல்லது அயனைசேஷன் ஸ்பியர்னு சொல்லி சொல்கிறோம். The groups present in the sphere are loosely bond to the central metal atom and hence can be separated into ions. என்ன சொல்கிறாங்கன்னா, லூஸ்லிங்கனால உங்களுக்கு என்ன என்ன பண்ணிக்கிறாங்க, டாட்டர் லைனில் கொடுத்துருக்காங்க. இந்த சிஎல்லாம் என்ன பண்ணி கொடுத்துருக்குறாங்க, டாட்டர் லைன். அப்போ ரெண்டு பாயிண்ட், வெளியில் இருக்கிற ஸ்பியர் பேர் அவுட்டர் ஸ்பியர், இன்னொரு பேர் என்னென்னா அயனைசேஷன் ஸ்பியர். அதில் பாண்ட் ஆகிருக்கிறது எல்லாமே என்னென்னா லூஸாக வந்து பாண்ட் ஆகிருக்கிறதுனால ஈஸியாக அயனைஸ் ஆயிடுது. எப்போ அயனைஸ் ஆயிடுதுன்னா இந்த காம்ப்ளெக்ஸை ஒரு ஒரு சால்வெண்ட்டில் டிசால்வ் பண்ணும்பொழுது என்ன ஆகுனா இது தனியாக என்ன ஆயிடுது, சா சால்வ் ஆகி தனியாக அயனைஸ் ஆகி பிரிஞ்சுக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து வெர்னர் சொல்கிற பாயிண்ட், இந்த primary valencies are non directional while the secondary primary valency வந்து டைரக்ஷன் கிடையாது, செகண்டரி வேலன்சிக்கு டைரக்ஷன் இருக்குது. தி அப்போ இந்த காம்ப்ளெக்ஸோட ஜாமெட்ரி, அதோட வடிவம் வந்து எப்படி இருக்குன்னா is determined by the spatial arrangement of the groups which satisfy the secondary valency. Again secondary வேலன்சினா என்னது, கோஆர்டினேஷன் நம்பர். அப்போ அந்த கோஆர்டினேஷன் நம்பர் என்னது, அதோட பாண்ட் பண்ணியிருக்கிற லிகேண்டை குறிக்குது. அந்த லிகேண்ட் வந்து அந்த மெட்டல் ஆட்டத்தை சுற்றி எந்த விதமான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த டோட்டல் காம்ப்ளெக்ஸினுடைய ஜாமெட்ரி வடிவம் வந்து டிசைட் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ metal has secondary valency of six. இப்போ நம்ம கோபால்ட்டுக்கு சிக்ஸ் தானே பார்த்தோம். அந்த மாதிரி சிக்ஸ் இருந்ததுன்னா it is an octahedral geometry. அதுக்கு வந்து ஆக்டாஹீட்ரல் ஜாமெட்ரி வடிவம் இருக்குது. ஃபோர் இருந்ததுன்னா இப்போ சப்போஸ் சென்டரில் சி இருக்குன்னா ஃபோர்னு சொல்லும்போது இந்த பக்கம் நாலு போடும்போது உங்களுக்கு என்ன ஆயிடுது, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஸ்கொயர் ஸ்கொயர் பிளானர் ஜாமெண்ட்ரி. டெட்ராஹீட்ரலும் கிடைக்கும். டெட்ராஹீட்ரல்னு சொல்லும்போது இந்த மாதிரிக்கு வந்துடும்.
இந்த மாதிரி நாலு வந்துடும். டெட்ராஹீட்ரல் அல்லது ஸ்கொயர் பிளானர் ஜாமெட்ரி கிடைச்சிரும். இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்ததுக்கு வரோம். அவங்ககிட்ட என்ன சொன்னாங்க? இந்த C O C L three six N H three இருக்குது இல்லையா? இதில் group satisfied by the secondary valency. Secondary வேலன்சின்னு என்னது? Coordination number. அப்போ எத்தனை அட்டாச் ஆகிருக்கு? சிக்ஸ் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறாங்க? இன்னர் கோஆர்டினேஷன் ஸ்பியரில் எத்தனை இருக்குது? ஆறு இருக்குது. Number of ionisable Cl minus ion in the complex. அப்போ இதில் நம்ம இப்படி வரணும். எங்கே வரணும்னு கேட்டிங்கன்னா ஒரு படம் போட்டு காமிக்கிறேன். அப்போ சிஓவோட சி சின்ன ஓ போடணும், கார்பன் மோனாக்சைடு ஆயிரும் இல்லைன்னா. அதோட கோஆர்டினேஷன் நம்பர் சிக்ஸ்ன்னு சொல்லும்போது இன்னர் ஸ்பியரில் ஸ்ட்ராங்காக வந்து சிக்ஸு சிக்மா பாண்ட் போட்டு அதெல்லாம் satisfied by the six N H three. இந்த சிக்ஸ் என்ஹெச் த்ரீனால சாட்டிஸ்ஃபை ஆயிடுது. அப்போ நம்ம வந்து டிசால்வ் ஆகும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்லிங்கன்னா லூஸாக அவுட்டர் ஸ்பியரில் லூஸாக பாண்டாக இருக்கிறதுனால என்ன ஆயிடுது? டிஸ்பிளேஸ் ஆகிடுது, அயனைஸ் ஆகிடுது. அப்போ இந்த இடத்துல three N N O three three A G N O three போடும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா இந்த three A G one two three இந்த த்ரீ ஏஜி என்ன பண்ணோம்னா இப்போ இந்த த்ரீ சிஎல் எடுத்துக்கிட்டு த்ரீ ஏஜிசிஎல்லாம் வந்துடும். ஏன் எங்கே இருந்துச்சு? இந்த அவுட்டர் ஸ்பியரில் லூஸாக பாண்டாக இருக்கிற இந்த த்ரீ சிஎல் வந்து டிஸ் சில்வர் நைட்ரேட்டில் வந்து டிசால்வ் பண்ணும்பொழுது என்ன ஆகுன்னா இந்த த்ரீ ஏஜி இந்த த்ரீ சிஎல் எடுத்துக்கிட்டு த்ரீ ஏஜிசிஎல் உருவாக்குது. அதான் நம்பர் ஆஃப் அயனைசபிள் எத்தனை இருக்குன்னா மூணு இருக்குது. அப்போ number of moles of A G C L எத்தனை உருவாகுன்னு கேட்கும்பொழுது த்ரீ ஏஜிசிஎல் உருவாகுது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா C O C L three five N H three இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து ஃபைவ் நியூட்ரல் லிகான்ஸ் தான் சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட பாண்டாக இருக்குது. நம்மளுக்கு தெரியும் சிஓவோட செகண்டரி வேலன்சி எத்தனை? சிக்ஸு. அப்போ சிக்ஸ் வேணும் போது என்ன ஆகுன்னா இந்த சிக்ஸ் ஃபைவ் என்ஹெச் த்ரீ கூட இந்த ஒரு சிஎல்லை எடுத்துக்குது. அதான் இங்கே group satisfied by the secondary வேலன்சிங்கிறது கோஆர்டினேஷனுக்கு நம்மளுக்கு சிக்ஸ் வேணும். அதில் ஆல்ரெடி இருக்கிற ஃபைவ் என்ஹெச் த்ரீ எடுத்துக்கிறோம், இதுலேருந்து ஒரு சிஎல் எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மொத்தம் மூணு சிஎல்ல ஒரு சிஎல் போச்சுன்னா மீதி வந்து ரீப்ளேசபிளாக இருக்கிறது எத்தனது? ரெண்டு தான் இருக்கும். இந்த ரெண்டு சிஎல் வந்து ஏஜிஎன்ஓ த்ரீ இருக்கிற ரெண்டு ஏஜி ப்ளஸ் எடுத்துக்கிட்டு ஏஜிசிஎல்லாக மாறும். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், one two three four five போட்டுடலாமா? அப்போ ஃபைவ் வந்து போட்டாச்சு. அடுத்து இந்த சிஎல்ல இது வந்து அவுட்டர் ஸ்பியரில் லூஸாக பாண்ட் ஆகிருக்குது. இது வந்து ரெண்டுமே போடுறோம். அவுட்டர் ஸ்பியரில் லூஸாக பாண்ட் ஆகிருக்குது. அதே சமயம் வந்து இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா செகண்டரி வேலன்சியையும் பேலன்ஸ் பண்ணுறதுனால இதை வந்து நம்ம ரெண்டு லைனில் போடுறோம். அப்போ அயனைஸ் ஆகுறது இது ரெண்டு தான். இந்த ரெண்டு சிஎல் ரெண்டு ஏஜி எடுத்துக்கிட்டு ரெண்டு ஏஜி சிஎல்லாம் மாறிடுது. அடுத்து இதற்கு நீங்களே சொல்லலாம். இப்போ இதில் நாலு இருக்கிறதுனால இதில் எத்தனை எடுத்துக்கும்? ரெண்டு எடுத்துக்கும். அப்போ நாலு என்ஹெச் த்ரீ ஒரு ரெண்டு சிஎல் போக இதில் ரீப்ளேசபிளாக எத்தனை தான் மிச்சம் இருக்கும்? ஒரே ஒரு சிஎல். அந்த ஒரு சிஎல் ஒரு ஏஜி ப்ளஸோட பட்டு ஒரு ஏஜிசிஎல் உருவாகும். இதில் அதே மாதிரி தான் நாலு இருக்கு இல்லையா? நாலு இருக்குது. இதில் ஒரு ரெண்டு எடுத்துக்குது, ஒரு சிஎல் தான் இருக்கும், ஒரு ஏஜிசிஎல் தான் உருவாகுது. அந்த சிஸ் டிரான்சிட் போட்டோம் இல்லையா, அந்த இது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சொன்னது புரியுது இல்லையா? இப்போ இங்கே என்ன சொன்னாங்க? எப்படி த்ரீ வந்துச்சு த்ரீ வந்துச்சுன்னு சொல்லும்போது என்ன காரணம்? இங்கே ஆல்ரெடி வந்து சிக்ஸ் செகண்டரி வேலன்சியை வந்து சிக்ஸ் என்ஹெச் த்ரீ வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணினதுனால இந்த த்ரீ ரெண்டுமே மூணு சிஎல்லுமே சிஎல் மைனஸுமே அவுட்டர் ஸ்பியரில் போய் என்ன இது அயனைசபிள் ஆயிடுது. அது ஏஜி கூட சேர்ந்து ஏஜி சிஎல்லை கொடுத்துருது. இங்கே அஞ்சு ப்ளஸ் ஒன்று போக மீதி ரெண்டு வருது. இங்கே நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு போக மீதி ஒன்று தான் வருது. இங்கே நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு போக மீதி ஒன்று தான் வருது அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இவ்வளவு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து வெர்னர் கொடுத்தாலும் வெர்னர்ஸ் தியரியில் என்ன ஒரு லிமிட்டேஷன்னா, even though Werner's theory was able to explain a number of properties of coordination complex நிறைய பண்ணினாலும் it does not explain the colour and magnetic. அந்த காம்ப்ளெக்ஸோட colour, different complexes will have different colour இல்லையா? அது ஏன் அதுக்கெல்லாம் கலர் வருது, அதுக்கு எப்படி மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸ் வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து சொல்லலை. இதுக்கு பின்னாடி வந்த சயின்டிஸ்ட் வந்து சொல்லியிருக்கிறாங்க. உங்களோட எவால்யூட் your செல்ஃப்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க உங்களோட புக்கில். When a coordination complex C R C L three four H two is mixed with a silver nitrate solution, one mole of silver chloride is precipitated per mole of compound. அப்போ இந்த காம்பவுண்ட்லேருந்து ஒரு மோல் எடுத்து சில்வர் நைட்ரேட்டோட ரியாக்ட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஒரே ஒரு மோல் ஏஜிசிஎல் தான் உருவாகுது. அப்போ இப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, ஒரு மோல் ஏஜிசிஎல்னா ஒரே ஒரு சிஎல் மட்டும்தான் வெளியில் வந்திருக்குது. ஒரே ஒரு சிஎல் மட்டும்தான் என்ன ஆயிருக்குது, அயனைசபிள் ஆகி வெளியில் வந்திருக்குது. அப்படி வரும்பொழுது there are free solvent molecules of that compound assign the secondary valency. அப்போ செகண்டரி வேலன்சினா என்னது? Coordination number. அப்போ நீ என்ன ஆகுன்னா இதில் இருக்கிற அப்போ கோஆர்டினேஷன் நம்பரில் ஒரு சிஎல் போயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் இங்கே என்ன இருக்கும்? சி இந்த இதுக்கு இங்கே பாருங்கள். அப்போ இங்கே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த சிஆர்சி சிஆர் கூட இந்த ஹெச் டூஓ அப்படியே இருக்குது. இந்த சிஆர்சி சிஎல் த்ரீல ஒரு சிஎல் வெளியில் வெளியில் வந்துடுது. இப்படி நம்ம எழுதிக்கணும், ஒரு சிஎல் வெளியில் வந்துருச்சு. வந்தது தான் இது அவுட்டர் ஸ்பியர்லேருந்து இது வந்து என்ன ஆகுது, ஏஜி கூட சேர்ந்து ஏஜி சிஎல்ல போயிடுது. அப்போ இதோட ஃபார்முலா என்னென்னா இது இதோட formula C R H two O four times C L two, வெளியில் அந்த சிஎல் வந்துடும். இப்போ கோஆர்டினேஷன் நம்பர்னால் உள்ள அந்த சிஆர் கூட நாலு ஹெச் டூ ஓ நியூட்ரலும் ஒரு ரெண்டு சிஎல் மைனஸும் சேர்ந்துருக்குது. இது நெகட்டிவ், சிஎல்ங்கிறது நெகட்டிவ் லிகண்டு, இது வந்து நியூட்ரல் லிகண்டு. நாலு நியூட்ரல் லிகண்டும் ரெண்டு நெகட்டிவ் லிகண்டு, அப்போ நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு லிகண்ட் சேர்ந்துருக்குது. அப்போ அட்டாச் ஆன லிகண்டை தான் செகண்டரி வேலன்சின்னு சொல்லுவோம். அது எத்தனது? ஆறு. அதோட ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காங்க, நம்ம இப்படி எழுதிட்டு எப்படி சொல்கிறோம், ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காங்க. சிஆர் போட்டாச்சு. அந்த சிஆர் போட்டு சாரி இப்போ இதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா வந்து சிஆர் கூட உள்ளே வந்து ஹெச் டூ ஓ வந்து ஃபோர் டைம்ஸ் இருக்குது, சிஎல் வந்து டூ டைம்ஸ் இருக்குது. அவுட்டர் ஸ்பியரில் தான் என்ன இருக்குது, சிஎல் மைனஸ் இருக்குதுன்னு சொல்லி ஃபார்முலா எழுதிக்கலாம். Thank you. அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். வெர்னர்ஸ் தியரிஸில் வந்து அவங்க என்ன சிம்பிளாக பார்க்கும்பொழுது எல்லா எலமெண்ட்ஸுக்குமே பிரைமரி வேலன்சி செகண்டரி வேலன்சின்னு ரெண்டு இருக்கும். பிரைமரி வேலன்சி அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட ஆக்சிடேஷன் நம்பரை கொடுக்கும். செகண்டரி வேலன்சி வந்து அந்த அதோட கோஆர்டினேஷன் நம்பரை வந்து சொல்லுது. அப்போ பிரைமரி வேலன்சி வந்து பாசிட்டிவ் அல்லது ஜீரோவாக இருக்கலாம். அது வந்து சாட்டிஸ்ஃபைட் பை நெகட்டிவ் அயான்ஸ். இதே வந்து செக இந்த செகண்டரி வேலன்சிங்கிறது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ நியூட்ரலாவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
இது வந்து பிரைமரி வேலன்சியில் இருக்கிறது வந்து அயனைசபிள் ஆட்டம் இருக்குது. இது வந்து நான் அயனைசபிளாக நான் நான் அயனைசபிளாக, ஏன்னா உள்ள இன்னர் ஸ்பியரில் இருக்குது இல்லையா, இது நான் அயனைசபிளாக இருக்கும். இதுக்கு டைரக்ஷன் கிடையாது, இது வந்து டைரக்ஷனில் இருக்கும். அப்போ அந்த கோஆர்டினேஷன் இதை வச்சு தானே, எத்தனை கோஆர்டினேஷன் நம்பருங்கிறத வச்சு தானே நம்ம அதோட ஜாமெண்ட்ரியவே வந்து ஸ்பேசியல் அரேஞ்ச்மெண்ட்டை வச்சு ஜாமெண்ட்ரியை வந்து சொல்கிறோம். இப்போ இது அதனால இதுக்கு வந்து நான் டைரக்ஷனுங்கிறதுனால ஜாமெண்ட்ரி is not fixed, இதுக்கு geometry is fixed. Outer ஸ்பியரில் இருக்குது, அதாவது அந்த காம்ப்ளெக்ஸோட அவுட்டர் ஸ்பியரில் இருக்குது, இது வந்து இன்னர் ஸ்பியரில் இருக்கும். இது represented by dotted lines, it represented by thick line சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.